விடாமுயற்சியோட ஓப்பனிங் எப்படி சார் இருக்கும்?
தாறுமாறாக இருக்குது. இருக்கும்னு நீங்கள் ஃப்யூச்சர் டென்ஸே போவேணாம். இப்போ நீங்கள் பேசிகிட்டு இருக்கிற நேரம் வந்து ஆல்மோஸ்ட் எல்லாம் ஃபுல்லு. ஒரு ட்ரக்கில் லிஃப்ட்டு கேட்டு ஏறி போகிற மனைவி அவங்கள கரெக்டாக கொண்டு போய் அந்த இடத்துல சேர்த்தாங்களாங்கிறது கதை. நிறைய லாஜிக் மிஸ்டேக்கெல்லாம் வரும். இப்போ ஒரு பொண்ணு போகிறாங்க, கடத்திட்டு போகிறாங்க, ஒரு 50 கிலோமீட்டர் போயிடுறாங்க, நடுவில் வந்து அவங்கள கவனிக்காமல் விட்டாங்களா அப்படி இப்படின்னு 1000 கேள்விகள் வரும். 2 வருஷம் அவங்க வந்து ஏதோ பசியும் பட்னியுமாக காத்திருந்தவங்க முன்னால் ஒரு பிரியாணி வச்சா எப்படி இருக்கும், அப்படி இருக்குது சூழல்.
ம்.
நிமிஷம் போடுறாங்க, இத்தனை நிமிஷத்தில் இத்தனை டிக்கெட் அப்படின்னு சொல்லிட்டு. நிஜமாக அதெல்லாம் அதுதான் வந்து அவர் இவ்வளவு காலம் இந்த சினிமாவில் வந்து இந்த ரசிகர்களை சேர்த்ததுக்கான மிகப்பெரிய விஷயம் இதுதான். அவர் அஜித் வந்து ஃபைட் பண்ணி ஒரு இடத்துல வந்து லேண்ட் ஆகணும். அங்கே வந்து வாட்டர் பெட்லாம் போட்டாங்க. கரெக்டாக அங்கே வந்து ஒரு 30 அடி தூரத்துலேருந்து வந்து அங்கே உயரத்துலேருந்து வந்து அங்கே லேண்ட் ஆகணும். தள்ளி விழுந்துட்டார் அஜித்.
அஜித்.
விழுந்தா முழங்கால் ஒரு பக்கம் கால் எலும்பு முறிவு. அப்படியே போய் ஹாஸ்பிட்டலில் படுத்தவர் தான். 2 மாதம் ஷூட்டிங் நடக்கலை. 2 மாதம் கழித்து சூழ்நிலையே மாறி அந்த படமே ட்ராப் ஆகி போச்சு. சாய் பல்லவி நடித்த படம் ஒன்று வருது, தண்டல்னு ஒரு படம் வருது.
ஆமாம்.
அது ரொம்ப பிரமாதமான ஒரு கதைன்னு சொல்கிறாங்க.
ஓகே.
ஆக்சுவலாக ஒரு மீனவர் வந்து பாகிஸ்தானுக்கு போயிடுறாரு. கடலில் மீன் பிடிக்க போகிறவர் எல்லை தாண்டி போகும்பொழுது பாகிஸ்தான் இராணுவம் அவரை பிடிச்சிட்டு போயிடுது. சாய் பல்லவி அவருடைய மனைவி, அவங்க எப்படி போய் அந்த கணவரை மீட்டு வந்தாங்கங்கிறது தான் கதை.
Prime9 Tamil நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் விஜய் ரெக்ஸின் அன்பான வணக்கங்கள். இன்று நமது நேர்காணலின் சிறப்பு விருந்தினர் சினிமா விமர்சகர் திரு anthanan அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
எப்படி சார் இருக்கிறீங்க?
சிறப்பாக இருக்கு.
ரொம்ப நாள் ஆயிடுச்சு.
ஆமாம்,
கிங் ஆஃப் ஓப்பனிங் அப்படின்னு அஜித்குமார் அவர்கள் எல்லாருமே சொல்லுவாங்க. விடாமுயற்சியோட ஓப்பனிங் எப்படி சார் இருக்கும்?
தாறுமாறாக இருக்குது. இருக்கும்னு நீங்கள் ஃப்யூச்சர் டென்ஸே போவேணாம். இப்போ நீங்கள் பேசிகிட்டு இருக்கிற நேரம் வந்து ஆல்மோஸ்ட் எல்லாம் ஃபுல்லு. ஸோ அந்த அளவுக்கு வந்து ஒரு 2 வருஷம் அவங்க வந்து ஏதோ பசியும் பட்னியுமாக காத்திருந்தவங்க முன்னால் ஒரு பிரியாணி வச்சா எப்படி இருக்கும், அப்படி இருக்குது சூழல்.
ஓகே. ம்.
அதாவது நிமிஷம் போடுறாங்க, இத்தனை நிமிஷத்தில் இத்தனை டிக்கெட் அப்படின்னு சொல்லிட்டு. நிஜமாக அதெல்லாம் அதுதான் வந்து அவர் இவ்வளவு காலம் இந்த சினிமாவில் வந்து இந்த ரசிகர்களை சேர்த்ததுக்கான மிகப்பெரிய விஷயம் இதுதான். ஸோ இதை வந்து மொத்த ஃபிலிம் இண்டஸ்ட்ரியுமே ரொம்ப ஆச்சரியமாக பார்த்துட்டு இருக்கு.
இந்த விடாமுயற்சி விடாமுயற்சியில் வந்து ஒவ்வொரு படத்துக்குமே அஜித் சார் வந்து அதிகமாக எஃபர்ட் போடுவார், ஸ்டண்டெல்லாம் அவரே பண்ணுவார் அப்படின்னு இருந்துச்சு.
ஆமாம்,
ஆனால் இந்த மேக்கிங் வீடியோவில் வந்து ஒவ்வொரு வீடியோ வர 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 நம்ம அஜித் சாரா இப்படிலாம் குதிக்கிறாரு, இப்படிலாம் உருள்றாரு, இப்படிலாம் தாவுறாரு அப்படின்ற மாதிரி எல்லாருக்குமே ஒரு டவுட் இருக்குது சார். அவ்வளோ உடம்புல வந்து அவ்வளோ தையல்கள், ஸ்டிச்சஸ்லாம் இருக்குது. ஆனால் இவ்வளோ சிரமப்பட்டு ஸ்டண்ட் பண்ணக்கூடிய காரணங்கள் என்ன?
இல்லை அது அவசியம் இல்லாததுங்கிறது என்னுடைய தனிப்பட்ட கருத்து. ஏன்னா சினிமா வந்து எப்போவுமே நம்ம திரையில் பார்க்குறது உண்மையாக இருக்கணுங்கிற அவசியம் கிடையாது.
ஓகே.
இன்றைக்கி பல பேர் அதை தான் பண்ணிகிட்டு இருக்காங்க. இப்போ எங்கேயோ வந்து ஒரு ஜாக்கி சான் பண்ணுறாரு, ஒரு ப்ரூஸ்லி பண்ணுறாருங்கிறது வேறு.
ம்.
ஏன்னா அவங்க வந்து முதல்ல தற்காப்பு கலையை கற்றுக்கிட்டு அப்புறம் சினிமாவுக்குள்ளே வந்தவங்களாக இருப்பாங்க. பட் அஜித் எல்லாம் வந்து அப்படி செய்ய உயிரை பணையம் வைத்து ஒரு வேலையை செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. இன்னொன்று, இவ்வளோ பெரிய இண்டஸ்ட்ரி அஜித் மாதிரி ஒரு நடிகரை இப்போ இந்த 2 வருஷம் கழித்து இன்றைக்கி அவர் வராருன்னா எவ்வளோ பெரிய பொருளாதார சுழற்சி இங்கே இருக்குது.
ஆமாம்.
நீங்கள் சுண்டல் விற்கிற பையனில் ஆரம்பித்து அந்த தியேட்டர் முதலாளி வரைக்கும் எவ்வளோ பெரிய வியாபாரம் நடக்குது.
கண்டிப்பாக.
அப்போ அப்படி வந்து ஒரு பொறுப்புள்ள ஒருத்தர் வந்து இவ்வளவு ரிஸ்க் எடுக்க வேண்டிய அவசியமே இல்லை, எடுக்கக்கூடாது.
ம்.
இப்போ அவரை சுற்றி இருப்பவர்கள் அதை சொல்லணும், சார் இது வந்து ஒரு பக்கம் அஜித் மீது அன்பு கொண்டவர்கள் தனிப்பட்ட முறையில் அதை சொல்லணும். இன்னொன்று இந்த இண்டஸ்ட்ரி மேலே அக்கறை உள்ளவர்கள், சார் இன்னும் நீங்கள் 10 வருஷம் இங்கே இதே மாதிரி இருந்து நடித்து கொடுக்கணும் சார், நீங்கள் எதுக்கு இவ்வளவு வந்து ரொம்ப ரிஸ்க்கான காட்சிகளில் எடுக்கிறீங்கன்னு அவரை பிரெயின் வாஷ் பண்ணணும்.
ஓகே.
பட் என்ன காரணத்தினாலேயோ அவர் எடுக்கிற எல்லா ரிஸ்க்கையும் இங்கே நம்ம ரசிக்க பழகிட்டோம். கைத்தட்டுறோம், பாரு தலை எப்படி பண்ணார் அப்படின்னு அவங்க ரசிகர்கள்லாம் கொண்டாடும் போது அவருக்கு வந்து இன்னும் இன்னும் இன்னும்னு அந்த உணர்வு உள்ளுக்குள்ளே பொங்கிட்டே வருது.
சந்தோஷம். ஓகே.
ஸோ அதுதான் இங்கே ஒரு பெரிய காரணமாக இருக்குது. ஆனால் இன்றைக்கி நான் கேள்விப்படுகிற வரைக்கும் என்னென்னா, ஒரு பெரிய நடிகர்கிட்ட ஏதோ ஒரு காரணத்துக்காக அவரை சந்திக்க போகிற வளரும் நடிகர்கள், அறிமுக நடிகர்கள், இவங்களுக்கெல்லாம் அந்த பெரிய நடிகர்கள் வைக்கிற அட்வைஸே என்ன தெரியுமா?
ம்.
சண்டை காட்சிகளில் டூப் போட்டுக்கோ, நீயா பண்ணாத அப்படிங்கிறது தான் அவங்க வைக்கிற அட்வைஸாக இருக்குது. அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, இன்னொரு தோழன் பாபுன்னு ஒருத்தர் இருந்து வாழும் உதாரணமாக போனார்.
ஆமா.
இப்போ அவர் வந்து அந்த ஒரு நிமிஷம் இந்த காட்சியை நான் நடிக்கல, யாரையாவது வச்சு பண்ண சொல்லுங்கள் அப்படின்னா, இதற்குன்னே பயிற்சி பெற்றவர்கள் இருப்பாங்க. இப்போ பல பேர் கேள்வி கேட்பாங்க, இதுவும் உயிர் அதுவும் உயிர் தானே, அப்போ அவன் உயிர் மட்டும் உங்களுக்கு துச்சமான்னு கேட்பாங்க.
கண்டிப்பாக. ம்.
அப்படி இல்லை, இந்த பயிற்சியிலே தொடர்ந்து இருக்கிறவங்களுக்கு அது ரொம்ப ஈஸி.
எஸ்.
அப்போ பயிற்சி இல்லாதவர்கள் ஒரு வேலையை செய்யும்போது கொஞ்சம் அப்படி தாண்டி விழுந்துட்டாங்கன்னு வைங்களேன், ரொம்ப ரிஸ்க்கு.
ம்.
ஒன்றும் இல்லை, இப்போ என் ஃப்ரெண்டு வந்து இப்போ நந்தா பெரியசாமின்னு ஒரு டைரக்டர், அவர் ரவிராதாவாக இருந்தப்போ அவருடைய முதல் படமே அஜித்தை வச்சு தான் ஸ்டார்ட் பண்ணார்.
ஆமா. ஓ.
மகான்னு ஒரு படம், அந்த நிக்காட் சக்கரவர்த்தி தான் அந்த படத்தை தயாரித்தார்.
ம்.
ஃபஸ்ட்டு டே ஷூட்டிங் அவர் அஜித் வந்து ஃபைட் பண்ணி ஒரு இடத்துல வந்து லேண்ட் ஆகணும். அங்கே வந்து வாட்டர் பெட்லாம் போட்டாங்க. கரெக்டாக அங்கே வந்து ஒரு 30 அடி தூரத்துலேருந்து வந்து அங்கே உயரத்துலேருந்து வந்து அங்கே லேண்ட் ஆகணும்.
ம்.
தள்ளி விழுந்துட்டார் Ajith.
Ajith.
விழுந்தால் முழங்கால் ஒரு பக்கம் கால் எலும்பு முறிவு.
ஐயோ.
அப்படியே போய் ஹாஸ்பிட்டலில் படுத்தவர் தான். 2 மாதம் ஷூட்டிங் நடக்கலை. 2 மாதம் கழித்து சூழ்நிலையே மாறி அந்த படமே ட்ராப் ஆகி போச்சு. அதுக்கப்புறம் சின்ன சின்ன படங்களாக பண்ணி இன்னமும் சின்ன படங்களாக பண்ணிகிட்டு இருக்கார் அவர்.
புரியுது.
இப்போ அஜித்தை வச்சு அந்த படம் அவர் பண்ணி ஒரு வேளை பெரிய ஹிட்டாக இருந்ததுன்னா அவருடைய தலையெழுத்தே மாறி இருக்கும்.
அவரோட மார்க்கெட்டு.
இப்போ நான் சொல்கிறது ஒரு சின்ன உதாரணம்.
ஆ.
ஒருத்தர் வந்து நான் ரிஸ்க் எடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லியிருந்தாருன்னா அந்த படம் ரன் ஆகி இந்நேரம் வந்து இவருக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்துருக்கோம். இல்லை நான் தான் ரிஸ்க் எடுப்பேன்னு பண்ணும் பொழுது அவருக்கு அந்த படம் போனது ஒரு பக்கம், இவருக்கு வாழ்க்கையே வேறு மாதிரி டைவர்ட் ஆகி போச்சு.
ம்.
ஸோ அதுக்காக நான் சொல்கிறேன், அவருக்கு வந்து ஒரு பெரிய பேரன்பு வச்சுருக்காங்க.
ஆமா.
இந்த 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 கூட்டம் வந்து லட்சக்கணக்கான இளைஞர்கள் வச்சுருக்காங்க. அவர் செய்கிறதெல்லாம் ரசிக்கிறாங்க. அப்போது அளவோடு அதை செஞ்சுங்க, அவ்வளோதானே.
ஓகே. 100 நாட்களுக்கு மேல ஒரு டெசர்ட்ல இருந்து ஹெவி ஸ்ட்ரோம், ஹெவி கோல்டு எல்லாத்தையும் தாங்கி இவ்வளோ கஷ்டப்பட்டு எடுத்தார்னா இந்த கதையின் மேல உள்ள அழுத்தமா சார்?
இல்லைங்க, ஆக்சுவலாக இந்த கதை வந்து ஒரு லேண்ட்ஸ்கேப் கேட்கும். இப்போ நீங்கள் வந்து ஒரு மீனவர் வாழ்க்கையை பதிவு பண்ணுறீங்கன்னு வைங்களேன், நீங்கள் அப்போ வந்து கடல் பகுதியில் தான் நீங்கள் எடுக்கணும்.
ம். ம்.
கடல் சார்ந்த பகுதிகளில் தான் எடுக்கணும்.
ஓகே.
அவங்கள கொண்டு வந்து லீலா பேலஸ் மாதிரி ஒரு ஹோட்டலில் வச்சு நீங்கள் எடுக்க முடியாது. ஏன்னா கதைக்கு அது பொருத்தம் இல்லாமல் போயிடும். ஸோ அந்த மாதிரி தான் வந்து இந்த கதையில் ஒரு ட்ரக்கில் லிஃப்ட்டு கேட்டு ஏறி போகிற மனைவி அவங்கள கரெக்டாக கொண்டு போய் அந்த இடத்துல சேர்த்தாங்களாங்கிறது கதை.
கண்டிப்பா.
இப்போ மனைவியை தேடி அலைகிற ஒரு கணவன், அப்போ அந்த ரோடு ரொம்ப லெங்க்த்தாக அப்படியே கண்ணு கட்டிய தூரம் வரைக்கும் இருந்ததுன்னா நல்லாயிருக்கும், போக்குவரத்து இல்லாமல் இருந்தால் நல்லாயிருக்கும்.
ம்.
ஸோ இந்த மாதிரிலாம் இப்போ நம்ம இப்போ நிறையா ஹைவேஸ் இங்கே இருக்குது.
ம்.
Delhi to Mumbai, Tamil Nadu to Bangalore, இப்படி நிறையா இருக்குது. ஸோ இங்கே எடுக்கும் பொழுது பார்த்திங்கன்னா நிறைய லாஜிக் மிஸ்டேக்கெல்லாம் வரும். இப்போ ஒரு பொண்ணு போகிறாங்க, கடத்திட்டு போகிறாங்க, ஒரு 50 கிலோமீட்டர் போயிடுறாங்க, நடுவில் வந்து அவங்கள கவனிக்காமல் விட்டாங்களா அப்படி இப்படின்னு 1000 கேள்விகள் வரும்.
ஓகே.
இப்போ நீங்கள் இந்த லேண்ட்ஸ்கேப் பார்த்தீங்கன்னா கண்ணு கட்டிய தூரம் வரைக்கும் வேறு வண்டிகளே வராது. ஒரு ட்ராக்கு போகும் எப்பயாவது, ஒரு போலீஸ் வேன் எப்பயாவது போகும், அதுதான் கதை.
ம்.
ஸோ அப்படி இருக்கும்போது இந்த ஏரியா செட் ஆகாது, நம்ம வாங்க அங்கே போயிடுவோன்ட்டு போகிறாங்க.
ம்.
ஸோ அங்கே நீங்கள் வந்து அந்த தட்பவெப்பநிலை சூழல் ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி ஒரு மாதிரி இருக்கும், ஒரு மணி நேரம் கழித்து வேறு மாதிரி இருக்கும். இதையெல்லாம் தாண்டி அந்த படப்பிடிப்பு எடுக்கிறது. ஸோ இவ்வளோ ரிஸ்க் அவங்க எடுத்திருக்காங்க.
ஓகே.
பட் எல்லாத்தையும் கேட்டது வந்து அந்த கதையும் அந்த கதைக்கான களமும் தான்.
இப்போ வந்து தமிழ்நாடு மட்டும் எத்தனை ஸ்க்ரீன் சார் ஓப்பன் ஆகிருக்கு?
ஆல்மோஸ்ட்டு தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா ஸ்க்ரீனும் அதுதான் போடுறாங்க. சாய் பல்லவி நடித்த படம் ஒன்று வருது, தண்டல்னு ஒரு படம் வருது.
ஆமாம்.
அது ரொம்ப பிரமாதமான ஒரு கதைன்னு சொல்கிறாங்க.
ஓகே.
ஆக்சுவலாக ஒரு மீனவர் வந்து பாகிஸ்தானுக்கு போயிடுறாரு. இப்போ கடலில் மீன் பிடிக்க போகிறவர் எல்லை தாண்டி போகும்பொழுது பாகிஸ்தான் இராணுவம் அவரை பிடிச்சிட்டு போயிடுது. சாய் பல்லவி அவருடைய மனைவி, அவங்க எப்படி போய் அந்த கணவரை மீட்டு வந்தாங்கங்கிறது தான் கதை.
ம்.
கிட்டத்தட்ட ரோஜா கதை மாதிரி இருக்கும். இப்போ பாகிஸ்தான் இராணுவத்துக்கிட்ட போய் நீங்கள் மீட்கும்போது இது வந்து உண்மை சம்பவம்.
புரியுது. ம்.
இந்த உண்மை சம்பவத்தை தான் படமாக்கியிருக்காங்க. ரொம்ப பிரமாதமாக வந்திருக்குன்னுலாம் சொல்கிறாங்க. இன்னொன்று, சாய் பல்லவி வந்து எந்த படத்தில் நடித்தாலும் கதை அழுத்தமாக இல்லைன்னா நடிக்க மாட்டாங்க.
புரியுது. ஆமாம்.
ஸோ அப்படிப்பட்ட ஒரு படத்தை இப்போ கொண்டு வந்து இறக்குறாங்க. அது தேவையில்லாதது.
ம்.
ஏன்னா அஜித் படம் வரும்போது அதுதான் மழையாக பெய்யும். நீங்கள் வந்து
அஜித் படம் வரும்போது எந்த படம் வந்தாலும் அடிதான்.
நியாயமாக வரக்கூடாது. நல்ல படங்களாக இருந்ததுன்னா ஒரு 2 வாரம் கழித்து வரலாம்.
ஆ.
இவங்க என்னமோ வந்துட்டாங்க. இவங்களுக்கு வந்து ஒரு 300 ஸ்க்ரீன் கிடைக்கும் போல இருக்குது.
ஓகே.
பாக்கி எல்லா ஸ்க்ரீனும் இதுதான்
அப்போ 800 900 ஸ்க்ரீனுக்கு மேலே கிட்டத்தட்ட.
கிட்டத்தட்ட இவங்க தான்.
ஓகே.
ஆமாம்.
அதான் சார் ஓப்பனிங் அப்படின்னு சொன்னேன் சார். ஒவ்வொரு தடவையுமே கலெக்ஷன்ஸை வச்சு ஓப்பனிங் பண்ணுவாங்க. இப்போ வரைக்கும் தமிழ்நாட்டில் அதிகமாக ஓப்பனிங் எந்த படம் தான் சார் இருந்திருக்கு?
இல்லை, ஒரு ஒரு படமும் இப்போ விஜய் படம் வரும்போது விஜய்க்கு ஒரு பெரிய ஓப்பனிங், ரஜினி படம் வரும்போது ரஜினிக்கு ஒரு பெரிய ஓப்பனிங், அப்படி தானே நம்ம பார்க்குறோம்.
ஓகே. ஆ.
என்னென்னா இன்றைக்கி வந்து பெரிய அளவில் இன்வெஸ்ட் பண்ணுறாங்க. இப்போ முன்ன வந்து தமிழ் படங்களுக்குன்னு ஒரு வட்டம் இருந்துச்சு, இதை தாண்டி அவங்க போக முடியாது.
ம்.
ஆனால் இன்றைக்கி தமிழ் படங்களுக்கு வந்து பேன் இண்டியா அளவுக்கு ஒரு இது இருக்குது. இந்தியாவின் எல்லா பகுதியிலையும் அந்த படத்தை ரிலீஸ் பண்ணுகிற அளவுக்கு இன்றைக்கி அது ஒரு வேல்யூபிளான ஒரு இடத்துக்கு வந்துடுச்சு. அப்போ நிறைய தொகையை இன்வெஸ்ட் பண்ணுறது ஒரு பக்கம், இந்த ரிலீஸுக்கே பெரிய இன்வெஸ்ட்மெண்ட்டும் பண்ணுறாங்க அவங்க.
ம்.
அப்படி இருக்கும் பொழுது மேக்ஸிமம் எவ்வளவு ஸ்க்ரீன் வேணுமோ அவ்வளவு ஸ்க்ரீனும் பிடிச்சிடணுங்கிறது உங்களுடைய அடிப்படை கொள்கையாக இருக்குது.
அப்போ வந்து விஜய் மாதிரியான, அஜித் மாதிரியான, ரஜினி மாதிரியான நடிகர்கள் படங்கள் வரும்பொழுது ஆல்மோஸ்ட் எல்லா தியேட்டரையுமே புக் பண்ணிடுறாங்க.
ம்.
அதனால் இந்த படம் தான் ஹையஸ்ட்டு, இந்த படம் தான் ஹையஸ்ட்டுன்னு நீங்கள் கணக்கே போட முடியாது.
கணக்கே போட முடியாது. இப்போ அஜித் சார் படம் வந்துச்சுன்னா அஜித் சார் படம் தான் ஹையஸ்ட்டு.
ஆமாம், அவ்வளோதான். அடுத்து விஜய் படம் வரும்போது அதுதான் ஹையஸ்ட்டு.
ஓகே. ஒவ்வொரு தடவையும் பிரேக்கிங்.
ஆமாம், இப்போ துணிவும் வாரிசும் ஒரே நேரத்தில் வரும்போது ஏன் வந்து டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ்லாம் வேணாம், தியேட்டருக்காரங்களாம் வேணான்னு சொன்னாங்கன்னா, இது அப்படியே ரெண்டாக பிரியும் போது கலெக்ஷனும் ரெண்டாக பிரிஞ்சிடும். அது வந்து இவங்களுக்கும் கஷ்டம், இவங்களுக்கும் கஷ்டம். அப்போ ஒரே படமாக வந்து நம்ம மொத்தமாக அள்ளுறது தான் சரியாக இருக்குங்கிறது தான் இன்றைக்கி இருக்கிற வியாபார தந்திரமாக இருக்குது.
ஓகே.
ஸோ அது அப்படி தான். அது
3 நாள்ல டிக்கெட் வந்து ஃபுல் ஆயிடுச்சா சார்? 3 நாள்ல.
2 நாள் ஃபுல்லாக இருக்குன்னு சொல்கிறாங்க.
ஓகே.
கம்ப்ளீட்டாக 2 நாள் பேய்த்தனமான புக்கிங்.
ம்.
இந்த படம் ரிலீஸ் ஆகி நல்லா இருந்ததுன்னா கண்டினியூவாக வரப்போகுது, நல்லா இல்லைன்னா அப்படியே இறங்கிடும், அவ்வளோதான்.
ஓகே. ஓகே. ஒவ்வொரு நடிகர்களுக்கும் ஒரு தனிப்பட்ட ரசிகர்கள் இருப்பாங்க. ஆனால் ஒருத்தர் வந்து ரசிகர்கள் வேணாம் எல்லாத்தையும் விட்டு ஒதுங்கி போனாலும் ஏன் சார் இவரை மட்டும் இவ்வளோ இதாக ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிறாங்க எல்லாரும்?
இல்லை, அதுதாங்க இங்கே உளவியல் காரணம். இப்போ நீங்கள் வந்து இந்த தெருவுக்குள் நுழையாது அப்படின்னு நீங்கள் போட்டிருந்தீங்கன்னா அங்கே தான் போய் நுழைவான்.
ம். ஆமாம்.
அது வந்து நம்முடைய மனநிலை. அது இப்போ இந்த புத்தகத்தை படிக்காதீர்கள்னு ஒரு புத்தகத்தை கோபிநாத் எழுதினாருன்னு நினைக்கிறேன்.
ம். ம்.
அந்த புத்தகம் அதிக அளவில் விற்றுச்சு. அந்த அந்த புக் ஃபேரில் அதிக விற்றது அந்த புத்தகம் தான்.
ஓகே.
அப்போ என்னென்னா அந்த தலைப்பு வந்து ஒரு அட்ராக்ஷன் கொடுக்கும் எப்போவுமே. அது மாதிரி தான் அஜித்.
ஓகே.
நீங்கள் என்ன ஃபாலோ பண்ணாதீங்க, என் பின்னாடி வராதிங்க, உங்கள் வேலையை பாருங்கள் அப்படின்னு சொல்லும் பொழுது ஏன் நான் வந்தால் என்னன்னு வர்றேன்.
ம்.
புரியுதா உங்களுக்கு? அவர் இவரை போல் ஒரு நல்ல ஒரு உண்டா அப்படிங்கிற ஒரு தோற்றம் அங்கே ஆட்டோமேட்டிக்காக உருவாது. அவர் உள்ளுக்குள்ளேன்னு சொன்னாரா உதட்டளவுன்னு சொன்னாரான்னு நமக்கு தெரியாது. அது அவருடைய மனசாட்சி பொறுத்த விஷயம்.
ம்.
அப்போ சொல்லும் பொழுது பொதுவான பார்வை என்னவா இருக்குன்னா, பாடுறா ஒருத்தர் என்னை ஃபாலோ பண்ணாத உன் வீட்டை பாருன்னு சொல்கிறாரு, இவரை விட ஒரு நல்ல ஒரு உண்டான்ட்டு அப்போ வர்றான் ஆட்டோமேட்டிக்காக.
ம்.
ஸோ இதுதான் வந்து இவ்வளோ பெரிய கூட்டத்தை இன்னமும் அவர் பின்னால் வச்சுருக்கிறதுக்கு ஒரு பெரிய காரணம்.
ஓகே.
நாளைக்கு இதை வேற ஒரு ஹீரோ பார்த்துட்டு சொன்னாருன்னா சரிங்க நல்லதாக போச்சுன்னு கிளம்பி போயிடுவான். இது ஒன்று நடக்குது, புரியுதா உங்களுக்கு?
<laughs> புரியுது.
அவர் சொன்னால் மட்டும் நம்ம கேட்க மாட்டேங்கிறோம், இவர் சொன்னால் உடனே கேட்குறோம்னா அது என்னமோ ஒரு மேஜிக், அவ்வளோதான்.
ஓகே. ஏன்னா ரசிகர்களை தாண்டி டேரக்டர்ஸுமே இப்போ கடைசியாக இயக்குனர் மகிழ் திருமேனி அவர்கள் கூட என்ன சொன்னார்னா, அஜித் சார் தான் எனக்கு வாழ்க்கை கொடுத்துருக்காருன்னு சொல்றாரு. அது ஏன், எதனால சார் அந்த வார்த்தையை சொன்னாரு?
இல்லைங்க, அதெல்லாம் சும்மா அதிகப்படியான விளம்பர வார்த்தைகள் அதெல்லாம். அப்படி நீங்கள் அப்போ உங்களை வச்சு முதல்ல படம் எடுத்தவங்கெல்லாம் என்ன பைத்தியக்காரங்களா?
ம்.
அப்படி சொல்லக்கூடாது இல்லை.
புரியுது.
நீங்கள் படிப்படியாக தானே ஏறி வருவீங்க.
ம்.
எடுத்தோடனே முதல் மாடியில் போய் ஒருத்தர் பறந்தா போய் உட்கார முடியும்.
இல்லை.
நீங்கள் இப்போ அஜித் உங்களுக்கு எதுக்கு படம் கொடுக்குறாரு? உங்களுடைய முந்தைய படத்தை போட்டு பார்த்துட்டு தான் கொடுப்பாரு.
ம்.
ஒரு தடமோ ஒரு தடையற தாக்கவோ இல்லாமல் நீங்கள் அந்த இடத்துக்கு வந்துட முடியாது. ஒரு கழகத்தலைவன் படத்தை கொண்டு போய் நீங்கள் ஒரு ட்ரைலரை காமிக்காமல் அஜித் உங்களை ஓகே பண்ண மாட்டார்.
புரியுது சார்.
புரியுதா உங்களுக்கு? அப்போ நான் அவர் தான் எனக்கு வாழ்க்கை கொடுத்தவர் நீங்கள் சொல்கிறது சரியில்லை.
ம்.
அவர் சொல்கிறாரு, அது அவருடைய விருப்பம். ஆனால் அது சரியானதுன்னா கிடையவே கிடையாது. இப்போது மாஸ்டர்னு ஒரு படம், மாஸ்டர் படத்துக்கு முன்னாடி தான் கைதி பண்ணுறாரு லோகேஷ் கனகராஜ்.
ஆமாம்.
இப்போ லோகேஷ் கனகராஜை விஜய் வந்து கேள்விப்படுறாரு. அவர் வந்து இந்த கைதி சூப்பரான படம் நல்லா வந்துக்கிட்டு இருக்கு.
ம்.
ஏன்னா அதுக்கு முன்னாடி மாநகரம்னு ஒரு படம் பண்ணுறாரு, அது வரைக்கும் அவர் வந்து ஒரு சின்ன டைரக்டர்.
ம்.
அதுக்கப்புறம் கைதின்னு ஒரு படம் பண்ணுறாரு, அந்த படம் வரலை. ஆனால் இண்டஸ்ட்ரியில் என்ன சொல்கிறாங்க, இந்த படம் சூப்பரான படம், பிரமாதமாக எடுத்திருக்காங்க அப்படின்னோடனே இப்போ விஜய் என்ன பண்ணுறாரு, அந்த படத்தில் உள்ள கிளிப்பிங்ஸ் எனக்கு காமிங்க, அதுக்கப்புறம் அந்த பையன்கிட்ட கதை கேட்குறாங்கிறாரு.
ம்.
அப்புறம் காமிக்கிறாங்க, காமிச்சா அடடா நல்லா இருக்கேன் அப்படின்ட்டு அதுக்கப்புறம் தான் கதை கேட்குறாரு. அப்போ யார் அவருக்கு வாழ்க்கை கொடுத்தவர்? கைதி.
கைதி.
புரியுதா உங்களுக்கு?
புரியுது.
அந்த தயாரிப்பாளர் தான் வாழ்க்கை கொடுத்தவர், அந்த ஹீரோ தான் வாழ்க்கை கொடுத்தவர். நீங்கள் அவரை தான் சொல்லணும்.
ம்.
நீங்கள் அதெல்லாம் விட்டு திடீர்னு போய் பறந்து போய் உட்காந்துப்பீங்களா ஒரு இடத்துல? அது சும்மா ஒருத்தரை ப்ரைஸ் பண்ணுறதுக்காக பேசுகிற வார்த்தை.
ஓகே. நன்றி சார். சினிமாவை பற்றிய பல்வேறு கேள்விகளுக்கு அவ்வளோ அழகாக விளக்கம் அளித்தக்காக மிக்க நன்றி சார். Thank you so much.
நன்றி, நன்றி.